நடிகரும் டப்பிங் கலைஞருமான MS.பாஸ்கர் வரலாறு. MS.பாஸ்கர் ஒரு காமெடி நடிகராக இந்த திரைத்துறையை நுழைந்து தற்பொழுது தவிர்க்க முடியாத குணச்சித்திர நடிகராக உருமாறி இருக்கிறார். இவர் எந்த கேரக்டரை நடித்தாலும் அதுல நம்பகத்தன்மையை உருவாக்குவது இவருடைய சிறப்பு இயல்பு. இவரும் நடிகர் விவேக்கும் ஒரு படத்துல சிவாஜி கணேசனை இமிட்டேட் செய்து நடிக்க அந்த விஷயம் அறிந்த பிரபு இவருக்கு போன் செய்து திட்டியிருக்கிறார். இவரும் பதிலுக்கு திட்ட அந்த பிரச்சனை பரபரப்பாக பேசப்பட்டது. அது என்ன விஷயம் அப்படிங்கிறதையும், இந்த MS.பாஸ்கர் யார், இவருடைய குடும்ப பின்புலம் என்ன, இவர் எப்பொழுது சினிமா துறைக்கு வந்தார், சினிமா துறையில ரொம்ப எளிதாக இந்த இடத்தை அவர் பிடித்து விடவில்லை, கடுமையான போராட்டத்திற்கு பிறகே இந்த இடத்தை வந்து சேர்ந்தார், இந்த இடத்திற்கு வருவதற்கு அவர் பட்ட அவமானங்கள், சாதித்த சாதனைகள் அப்படின்னு MS.பாஸ்கர் அவருடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்களும் தன்னம்பிக்கை தரும் விஷயங்களும் நிறைந்து கிடக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. நம்ம நடிகர் MS.பாஸ்கர் அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கலாம். பாஸ்கர் அவர்கள் 1957 செப்டம்பர் 13 நாகப்பட்டினத்தில் பிறந்திருக்கிறார். இவரது தந்தை முத்துப்பேட்டை சோமுத்தேவர், தாயார் பெயர் சத்யபாமா. இவரது தந்தை ஒரு நிலக்கிழார் ஆவார். இவருக்கு 2 அக்காக்கள் இருக்கிறாங்க. முதலாம் அவர் ஹேமமாலினி சென்னையில பின்னணி குரல் கொடுப்பவராகவும், இரண்டாம் அவர் தாரா மும்பையில பின்னணி குரல் கொடுப்பவராகவும் இருக்கிறார். இவருக்கு ஒரு தம்பியும் இருக்காங்க. இவரது அப்பா முத்துப்பேட்டையை சேர்ந்தவராக இருந்தாலும் இவர் பிறந்து வளர்ந்தது நாகப்பட்டினத்துல. நாகப்பட்டினத்திலும் சென்னையிலும் பள்ளி படிப்பை முடித்த இவர் சென்னை பச்சையப்பா கல்லூரியில கல்லூரி படிப்பை முடித்திருக்கிறார். இவர் தொலைக்காட்சி தொடர்களான சின்ன பாப்பா பெரிய பாப்பா, செல்வி, திரைப்படங்களான சிவகாசி, மொழி போன்றவற்றால் பெரிதும் அறியப்பட்டவர். இவர் மொழி திரைப்படத்திற்காக தமிழக அரசின் சிறந்த குணச்சித்திர நடிகர் விருதையும் வாங்கியிருக்கிறார். 75 படங்களுக்கு மேல இதுவரை நடித்திருக்கிறார். இவர் ஒரு டூத் பேஸ்ட் நிறுவனத்துல ஆரம்பத்துல விற்பனையாளராகவும் ஆயுள் காப்பீட்டு கழகத்துல முகவராகவும் வேலை செய்திருக்கிறார். காமராஜ் படத்துல காமராஜ் பாத்திரத்திற்கும் சேது படத்தில் நாயர் ராமன் பாத்திரத்திற்கும் இவர் பின்னணி குரல் கொடுத்திருக்கிறார். தமிழகத்தில் நவீன நாடகங்களை நிகழ்த்திய புதிய நாடகத்திற்கான சங்கம் என்ற தமிழ் நாடக குழுவில் உறுப்பினராக MS.பாஸ்கர் அவர்கள் இருந்திருக்கிறார். அதன் பின்பு தெலுங்கு மற்றும் ஆங்கில படங்களை தமிழில் டப்பிங் செய்தும் வந்திருக்கிறார். ஒரு நாடக கலைஞராக இருந்த MS.பாஸ்கர் கடந்த 1987ஆம் ஆண்டு வெளியான திருமதி ஒரு வெகுமதி என்ற திரைப்படத்துல சின்ன வேடத்துல நடித்து தமிழ் சினிமாவில் இவர் அறிமுகமானார். 90களில் சிறிய வேடங்களில் நடித்து வந்த MS.பாஸ்கருக்கு எங்கள் அண்ணா திரைப்படம் திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது. MS.பாஸ்கர் மொழி படத்துல ரொம்ப சிறப்பாக நடித்ததற்காக சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருதையும், 2017ஆம் ஆண்டு வெளிவந்த 8 தோட்டாக்கள் படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான விருதையும் வென்றிருக்கிறார். MS.பாஸ்கர் ஷீலா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு ஒரு மகன் மற்றும் மகள் இருக்கிறாங்க.
MS.பாஸ்கரின் மகள் ஐஸ்வர்யா பல முன்னணி ஹீரோயின்களுக்கு டப்பிங் கலைஞராக இருக்கிறார். MS.பாஸ்கரின் மகன் ஆதித்யா பாஸ்கர் 96 படத்துல விஜய் சேதுபதியின் இளம் வயது கதாபாத்திரத்துல நடித்து அசத்தி இருந்தார். ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்த MS.பாஸ்கருக்கு இந்த சினிமா ஆசை எங்கிருந்து தொடங்கியது என்று ஒரு கேள்வி அவரிடம் எழுப்ப, அதற்கு அவர் அளித்த பதில், பள்ளி பருவத்திலிருந்தே எனக்கு சினிமா ஆசை ரொம்ப அதிகம். நான் நாகப்பட்டினத்தில் உள்ள வேலிப்பாளையம் தேசிய ஆரம்ப பாடசாலை, தேசிய நடுநிலைப்பள்ளி, தேசிய உயர்நிலைப் பள்ளிகளில் படித்தேன். அங்கு படிக்கும் பொழுது மாரியப்பன் என்பவர் எனக்கு தமிழ் ஆசிரியராக இருந்தார். அவர் ஒவ்வொரு வருடமும் ஆண்டு விழாவிற்கான நாடகங்களை போடுவார். அப்போதிலிருந்தே நடிப்பின் மீது ஆர்வம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. அதுல சிறு சிறு வேடங்கள் எனக்கு கொடுத்து என்னை நடிக்க வைத்தார். அந்த சமயம் மாயவரத்திலிருந்து முத்தையா அண்ணன் என்று ஒருவர் வருவார். அவர் வந்து எப்படி நடிக்க வேண்டும் அப்படின்னு எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுப்பார். ஒரு ஆண்டு விழா முடிந்ததும் அடுத்த ஆண்டு விழா எப்பொழுது வரும், எப்போது மேடையில் ஏறி நடிப்போம் அப்படின்னு நாங்கள்லாம் காத்திருக்க ஆரம்பித்தோம். பள்ளி படிப்பை முடித்து 1972ஆம் ஆண்டு சென்னை நான் வந்துவிட்டேன். என்னுடைய சகோதரி ஹேமமாலினி மிகச்சிறந்த பின்னணி குரல் கலைஞர். அவர்களுடன் துணைக்கு நான் போவேன். அப்போது டப்பிங் மீது தீராத ஆர்வம் எனக்கு உண்டானது. அந்த சமயத்துல சிவகுமார் அண்ணன் நடித்த சிட்டுக்குருவி படம் டப்பிங் போய் கொண்டிருந்தது. ஒரு சிறு வேடம் ஒன்றிற்கு டப்பிங் செய்வதற்கான ஆள் அன்று வரவில்லை. தேவராஜ் மோகன் என்பவர் தான் அந்த படத்தோட இயக்குனர். வேந்தன்பட்டி அழகப்பன் என்பவர் இணை இயக்குனராக வேலை செய்தார். ஆள் இல்லாத சமயத்துல என்னை பார்த்தவர்கள் நீ வந்து பேசு என்று என்னை அழைத்தாங்க. ஒரே டேக்கில் டயலாக் எல்லாவற்றையும் நான் பேசி முடித்தேன். ஆச்சரியத்துடன் எப்படி ஒரே முயற்சியில பேசி முடித்தாய் என்று அவங்களாம் கேட்டாங்க. வெளியில உட்கார்ந்து அனைத்து கதாபாத்திரங்களின் வசனங்களையும் பேசி பார்த்து கொண்டிருந்தேன் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாங்க. சாயங்காலம் நான் வீட்டிற்கு கிளம்பும்போது சும்மா போகாத என்று கூறி 2 10 ரூபாய் ஒரு 5 ரூபாய் சம்பளம் எனக்கு கொடுத்து வாழ்த்துனாங்க. இதுதான் நான் சினிமாவில் முதன் முதலாக வாங்கிய சம்பளம். அது 25 ரூபாய். இன்றைக்கு நான் லட்சக்கணக்கில் வாங்குறதுக்கான அடிப்படையான அந்த உழைப்பு அங்கிருந்து தான் ஆரம்பித்தது என்று சொல்கிறார். இப்படித்தான் எனது டப்பிங் வாழ்க்கை தொடங்கியது. நடிப்பும் இன்று வரைக்கும் ரொம்ப நல்லபடியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நான் தேர்ந்தெடுக்கிற கதாபாத்திரங்கள் எனக்கு மனதுக்கு நிறைவாக இருந்தால் மட்டும்தான் நான் தேர்ந்தெடுப்பேன். பணம் எனக்கு ஒரு முக்கியம் இல்லை அப்படின்னு பதிவு பண்ணுகிறார் MS.Baskar அவர்கள். தமிழ் சினிமாவில் ஒரு காமெடி நடிகராக மக்களிடையே அறிமுகமாகி இன்று தவிர்க்க முடியாத குணச்சித்திர நடிகராக வலம் வருபவர் MS.Baskar. சின்ன திரையில இவர் சின்ன பாப்பா பெரிய பாப்பா சீரியலில் ஏற்று நடித்த பட்டாபி என்னும் கேரக்டர் பெயரால் ரசிகர்களிடம் இன்றும் பிரபலமாக இவர் இருக்கிறார். தமிழ் சினிமாவில் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய், அஜித், மாதவன், ஜெயம் ரவி, தனுஷ் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்த MS.Baskar குரு என் ஆளு என்ற படத்துல காமெடியில் கலக்கியிருப்பார். மாதவன் நடித்த இந்த படத்துல விவேக் பெண் வேடம் போட்டு MS.பாஸ்கரை ஏமாற்றும் காட்சிகள் இடம்பெறும். இதுல MS.Baskar பேசும் வசனம் சிவாஜியையும் விவேக் பேசும் வசனம் சரோஜா தேவியையும் ஞாபகப்படுத்தும் வகையில அமைக்கப்பட்டிருக்கும். ரசிகர்களை பெரிதும் கவர்ந்த இந்த காட்சிக்கு பிரபு ரொம்ப கோபப்பட்டிருக்கிறார். பிரபு ஒரு நாள் இவருக்கு போன் பண்ணி அப்பாவை கிண்டல் பண்ண மாதிரி நடிச்சிருக்கியாமே என்று கேட்டிருக்கிறார். உடனே MS.Baskar, அந்த கேரக்டரை நான் பண்ணலைன்னா இன்னொருவர் செய்வார். அவர் ரொம்ப ஓவராக நடித்து சிவாஜிக்கு கெட்ட பேர் வரும் அளவுக்கு நடிப்பார். அதனால தான் நான் அப்பாவோட கேரக்டர் பண்ணேன். ஏன் அப்பாவோட வசனங்களை நீங்க பேசி நடிச்சது இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கிறார். எதுல நடிச்சேன் அப்படின்னு பிரபு கேட்க, பட்ஜெட் பத்மநாதன் படத்துல நீங்களும் விவேக்கும் திருவிளையாடல் படக்காட்சியை உருமாற்றம் செய்து நடித்திருப்பீங்க. நீங்க நடிக்கும் போது நான் சிவாஜியோட கேரக்டர் ஏற்று நடிக்க கூடாதா அப்படின்னு MS.Baskar கேட்டிருக்கிறார். உடனே பதில் சொல்ல முடியாத பிரபு, நான் ஒண்ணுமே சொல்லலையே, நீ ஏன் இவ்வளவு கோவப்படுற என்று கேட்டுவிட்டு போனை வைத்து விட்டாராம். MS.Baskar Sivaji போல நடிக்கும் பொழுது ஆன்மாவாக இருந்து சிவாஜி என்னை திட்டி விடுவாரோ என பயந்து பயந்து தான் நடித்தேன். சிவாஜி மீது எனக்கு அளவு கடந்த பாசமும் மரியாதையும் அன்பும் இருக்குது என்றும் பதிவு பண்ணியிருக்கிறார். இது போலதான் MS.Baskar அவர்கள் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் எதிரில் இருக்கிறவர் யாரென்றும் பார்க்காமல் தன்னுடைய மனதில் இருக்கிறத அப்படியே பேசக்கூடியவர் தான். அதே போல MS.Baskar அவர்கள் சம்பள விஷயத்துல ரொம்ப கராராகவும் இருப்பார். அதே நேரத்துல தனக்கு மனதுக்கு பிடித்தமான நல்ல கதாபாத்திரத்தோட வந்தா பணத்தை ஒரு பொருட்டாக எண்ணாமலும் இவர் நடிப்பார். அதனாலதான் சமீப காலத்துல MS.Baskar அவர்கள் தேர்ந்தெடுத்து நடிக்கிற ஒவ்வொரு படங்களும் முத்து முத்தாக இருக்கிறது. சினிமாவில் சாதிக்க வேண்டும் அப்படின்னு வர்றவங்க எந்த கட்டத்திலையும் உங்களுடைய நம்பிக்கையை இழக்கக்கூடாது. எனக்கு கூட சின்ன வயதிலேயே சினிமாவுக்கு வரணும் அப்படின்னு ஆசை இருந்தது. ஆனாலும் எனக்கு வயதான பிறகு முடியெல்லாம் கொட்டின பிறகுதான் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனாலும் அந்த வாய்ப்புனால கோடிக்கணக்கான ரசிகர்களுடைய இதயத்துல நான் இடம் பிடிச்சிட்டேன். அதனால சினிமாவுக்கு சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒருபோதும் நம்பிக்கையை இழக்காதீங்க என்று இவர் நம்பிக்கை தரும் வாழ்க்கையை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். இதுவே MS.Baskar அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த சேனலில் நான் நிறைய சுதந்திரத்திற்காக போராடின தலைவர்களுடைய வீடியோக்களை போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை போட்டிருக்கேன். மனிதர்களுடைய மறுபக்கம், அதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக சில மனிதர்கள் எடுக்கிற முடிவுகள் அவங்கள எப்படி பாதிக்குது, அந்த மாதிரியான விஷயங்களும் இதில் போட்டிருக்கேன். ரொம்ப முக்கியமாக இந்த சமூகத்திற்கு எந்த மாதிரியான மனிதர்களை அடையாளம் காட்டணும், யாரை குளோரிஃபை பண்ணணும் அப்படிங்கிற நிறைய நல்ல மனிதர்களை தேடி தேடி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நிறைய நல்ல கதைகளை இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலோட பிளேலிஸ்டில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.